Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களை காலை தியானத்தில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நீதிமொழிகள் 8வது அதிகாரத்தில் 10வது வசனம் 11வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும்பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகள் எல்லாம் அதற்கு நிகர் அல்ல. அல்லேலூயா. ஆமாம், கவனிங்க, இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. தேவன் சொல்லுகிறார், ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. எதை பெற்றாலும் ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. எதை சம்பாதித்தாலும் புத்திமதியை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்க ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. ஆமாம், இந்த ஞானம், இந்த புத்தி, விவேகம் இவைகள் இல்லைன்னா என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா, ஒரு வசனம் சொல்லுகிறது, புத்தி இல்லாத ஸ்திரீ, புத்தி உள்ள ஸ்திரீயோ வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ அதை இடித்து போடுகிறாள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ புத்தி இல்லை அப்படின்னா நாம் வீட்டை இடித்து போட்டு விடுவோம். இருக்கிற வீட்டை நாம இடித்து போட்டு விடுவோம். அல்லேலூயா. அப்போ இந்த புத்தி இல்லாம என்ன பண்ண கேட்டீங்கன்னா நமக்கு சேதத்தை கொண்டு வரும், செழிப்பை கொண்டு வராது. அல்லேலூயா. ஆகையினால வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எண்ணத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதிங்க, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்க அப்படி சொல்லி கர்த்தருடைய வசனம் நமக்கு போதிக்கிறது. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, முத்துக்களை பார்க்கிலும் ஞானம் நல்லது. முத்துக்களை பார்க்கிலும், முத்துக்கள் விலையேற பெற்றது, அந்த முத்துக்களை பார்க்கிலும் இந்த ஞானம் உங்களுக்கு மிகவும் நல்லதுன்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. இச்சிக்கப்படத்தக்கவைகள் எல்லாம் இவைகளுக்கு நிகர் அல்ல அப்படி சொல்லி வசனம் சொல்லுது. அல்லேலூயா. அப்போ இந்த உலகத்துல ரொம்பவும் ஒரு ப்ரெசியஸ் அப்படின்னா இந்த ஞானம், ஞானத்தை குறித்து வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்க, இந்த ஞானத்தை குறித்து, என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள். நம்ம நாட்டை ஆளுகிறவர்கள் ஞானத்தால தான் இந்த நாட்டை அரசாளுகிறாங்க. அல்லேலூயா. நீதிபதிகள் நீதி சொல்லும் பொழுது இந்த ஞானத்தால தான் நீதி சொல்றாங்க. அல்லேலூயா. அப்போ பிரபுக்கள் நம்மை ஆளும் பொழுது இந்த ஞானத்தை கொண்டு தான் நம்மை ஆளுகிறார்கள், அரசாளுகிறார்கள், நம்மை வழி நடத்துகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த ஞானத்தை குறித்து தேவன் பேசுகிற அந்த காலவேளையில நீங்கள் எதை கேட்டாலும் தேவனிடத்துல ஞானத்தை கேளுங்கள் ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. ஞானத்தை கேளுங்க. பணத்தையும் பொருளையும் நாம் வீணான அழிந்து போகிற காரியத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, தேவன் உங்ககிட்ட மிகுதியான பணத்தை கொடுத்தாலும் மிகுதியான தங்கத்தை பொன்னை கொடுத்தாலும் உங்களிடத்துல ஞானம் இல்லைன்னு சொன்னா அது எல்லாவற்றையும் நீங்க அழித்து போடுவீங்க. அப்போ உங்களிடத்துல ஞானம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அந்த ஞானத்தை நாம் தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது இவையெல்லாம் நம்முடைய வீட்டில் நம்ம பாதுகாக்கப்படும். அல்லேலூயா. இன்னொரு காரியம் பாருங்க, இந்த ஞானத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் நீங்க யோசிச்சீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, இதே 8வது அதிகாரத்துல ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் புத்தியை கேட்டு ஞானம் அடையுங்கள். அல்லேலூயா. நீங்கள் புத்தியை கேட்டு ஞானம் அடையுங்கள். புத்தி எங்கிருந்து வருது கேட்டிங்கன்னா புத்திமதி. அல்லேலூயா. நமக்கு பெரியவங்க பேசுவாங்க, கர்த்தருடைய ஊழியர்கள் பேசுகிற வார்த்தைங்க, தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தைங்க, இதை நாம் எவ்வளோ கேட்கிறோமோ அவ்வளோ நம்முடைய வாழ்க்கையில ஞானம் வரும். அப்போது புத்திமதியை கேட்கல அப்படின்னா நமக்கு ஞானம் வராது. நாம் புத்திமதி எவ்வளோ நாம் கேட்கிறோமோ அவ்வளோ நமக்கு ஞானத்தை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா. மரியாள் பாருங்க, தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து கர்த்தருடைய வசனத்தை அவள் கேட்டுக்கொண்டே இருந்தாளாம். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நேரமும் கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வசனத்தை நாம் கேட்கும் பொழுது நமக்கு ஞானத்தை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா. இந்த ஞானம் என்பது ஒரே நாளில் வந்து விடுகிற காரியம் கிடையாது. இது நாம் ஒவ்வொரு நாளுமே தேவனிடத்துல போய் அந்த வசனத்தை நாம் கேட்கணும். அல்லேலூயா. நீதிமொழிகள் ரெண்டாவது அதிகாரத்துல சொல்லுகிறது, ஞானத்தை கர்த்தர் தருகிறாராம், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வருகிறதாம். அல்லேலூயா. அப்போ அவர் வாயிலிருந்து தான் அறிவு வருது, அவர் வாயிலிருந்து தான் புத்தி வருது. அல்லேலூயா. அப்போ அவருடைய வாயின் வார்த்தைகளை நாம் கேட்க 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 நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகையினால் இந்த காலை வேளையில நீங்கள் எதை கேட்டாலும் தேவனிடத்துல ஞானத்தை கேளுங்க, புத்தியை கேளுங்க. இந்த புத்தி இந்த ஞானம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த ஐஸ்வர்யம், இந்த கனம், நிலையான பொருள், வீடு, வாசல்கள், சொத்து, சுகம், இவையெல்லாம் உங்களை தேடி வரும். இவையெல்லாம் உங்களிடத்துல நிலை வரப்படும். இதை நீங்கள் அழித்து போட மாட்டீங்க. அப்ப இந்த ஞானத்தை கேளுங்க, ஆண்டவர் அதை உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இதை தந்த தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இதை ஆசீர்வதித்து ஆண்டவரே ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே ஞானத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, என்னிடத்தில் கேட்கிறவனுக்கு நான் ஞானத்தை தருகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, உன்னிடத்தில் கேட்கிறவர்களுக்கு நீ ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென்.